இந்த வாரம் பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா vijay sethupathi அவர்கள் வீக்கெண்ட் எபிசோட்ல ஓரளவுக்கு எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த சர்ப்ரைஸ் அடுத்த வாரம் தான் தெரிய வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இதனால ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ரொம்ப குழம்பி போயிருப்பாங்க. யார் என்ன சர்ப்ரைஸா இருக்கும், யார் வருவாங்களா, இல்ல ஏதாவது ப்ரோக்ராம் நடக்க போதா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அவங்களுக்குள்ள இருந்தாலுமே நிறைய பேருக்கு, அதாவது பிக் பாஸை பார்த்துட்டு பிக் பாஸ்குள்ள வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அஃப்கோர்ஸ் அடுத்த வாரம் வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வர போறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஆல்ரெடி வந்து இவங்க அண்ட் இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில பேர் வந்து bigg boss வீட்ல ஆல்ரெடி வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா போயிட்டாங்க, 5 பேர் உள்ள போயிருக்காங்க, 2 பேர் உள்ள போயிருக்காங்க அப்படின்ற நிறைய தகவல்கள் வந்து பரவிட்டு இருக்கு. பட் அது எதுவுமே உண்மை கிடையாது. ஏன்னா நவம்பர் 1ஆம் தேதி தான் வந்து அவங்க எல்லாருமே Wild Card Entries உள்ள போக போறாங்க. அண்ட் அதுல வந்து முதல்ல யார் உள்ள போக போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ட் அதுல வந்து முதல்ல வந்து யார் உள்ள போக போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கப்புலா போக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அந்த கப்புள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா prajin sandra. இவங்க ரெண்டு பேருமே விஜய் டெலிவிஷன்ல நிறைய சீரியல்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிரஜின் அவர்கள் நிறைய படங்கள்லயும் சின்ன சின்ன ரோல்ல பண்ணியிருக்காங்க. அண்ட் மலையாள படங்கள்லயும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து கப்புலா உள்ள போக போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆக்டர் Amit Bhargav, இவருமே வந்து விஜய் டிவில வந்து நிறைய சீரியல்கள்ல வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. அண்ட் இப்ப ரீசெண்டா வந்து ஹார்ட் பீட் சீரீஸ்ல வந்து வில்லனா கூட பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த சீரீஸும் வந்து ஓரளவுக்கு முடியிற நிலைமையில வந்துச்சு சீசன் 2. ஸோ இவருமே வந்து பாத்தீங்கன்னா bigg boss season 9ல வந்து கலந்துக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. அண்ட் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் ஒரு பயங்கரமான கண்டஸ்டன்ட். இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் Divya Ganesh. திவ்யா கணேஷுமே விஜய் டிவில சீரியல்ல நடிச்சவங்க தான். விஜய் டிவில மட்டுமே கிடையாது, இன்னும் பல சீரியல் விஜய் டிவில மட்டுமே கிடையாது, இன்னும் பல தொலைக்காட்சிகள்ல பல தொடர்கள்ல ஹீரோயினாவும் வில்லத்தோனமான ரோல்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்ருதீனோட முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு வந்து எந்த ஒரு உதாரணம், அதுக்கு வந்து எந்த ஒரு நிரூபணமான ஒரு சாட்சியும் இல்லைனாலும் இவங்க வந்து கம்ருதீன் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, கம்ருதீன் கூட பேரா இருந்திருக்காங்க அவர் சொன்ன மாதிரியே. ஸோ இவங்க அவருக்கு எக்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அண்ட் இவங்க போனா பயங்கர ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இவங்க எந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை போல்டா பேசுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் அடுத்தது அதே விஜய் டிவியை சேர்ந்த Thanga Durai அவர்கள் போக போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. காமெடியன், நிறைய ஷோகள்ல வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளியில கலந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய காமெடி ஷோக்கள்லயும் இல்ல ஷோக்கள்ல காமெடி பண்றவர் தான் Thanga Durai. இவருமே இந்த bigg boss வீட்டுல போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லப்படுது. அண்ட் இவங்க எல்லாரையும் தாண்டி ஒரு ஸ்ரீலங்கா கண்டஸ்டன்ஸ் அவங்களும் வந்து bigg boss வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் அந்த ஸ்ரீலங்கா கண்டஸ்டன்ஸை பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லை, அவங்க ஒரு பேரும் கூட வெளிவரல. பட் இப்படி ஒரு கண்டஸ்டன்ஸ் போறதாவும் ஒரு பேச்சுக்கள் அடிப்படுது. இதை எல்லாமே தாண்டி இன்னும் ஒரு சில பேர், அதாவது ராஜ வெற்றி பிரபு, அப்புறம் தீபிகா, இவங்க எல்லாருமே விஜய் டிவில வந்து ஒரு ஒரு ஷோலையும் ஒரு ஒரு சீரியல்லையும் பண்ணிட்டு இருக்கவங்க தான். இவங்க போறாங்க அப்படின்ற ஒரு கருத்துக்களும் இருக்கு. அதை தாண்டி விஜய் சோபனா அவர்கள் போறாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் வந்து சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதுல யார் போறாங்க அப்படின்ற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இதுல யார் போனா பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத அவங்க பேரையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.